அனைவருக்கும் வணக்கம். இந்த எம்ஜிஆர் இல்லத்தில் இந்த குழந்தைங்களோட வந்து பர்த்டே கொண்டாடுறது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதனால் டென் இயர்ஸாக நான் ரெகுலராக வந்து இங்கே பர்த்டே கொண்டாடுறது என் பழக்கம். எங்கே இருந்தாலும் சென்னைக்கு வந்துடுவேன். அதுவும் இந்த எம்ஜிஆர் ஸ்கூலில் அந்த குழந்தைங்களோட எனக்கு கொண்டாடுறது ரொம்ப வந்து அதை நான் ரொம்ப ஆரோக்கியமாக நினைக்கிறேன். ஸோ இது இந்த குழந்தைங்களுக்கு வந்து நிறைய பேர் நிறையா உதவி பண்ணலாம். நான் அந்த பேட்டி கொடுக்கறது கூட அதுக்காக தான். பெரிய பெரிய நடிகர்கள், ப்ரொடியூசர், டேரக்டர் இருக்காங்க. அவங்களாம் எது எதுக்கோ வீண் செலவு பண்ணுவாங்க. அது பர்சனல், நான் தலையிட விரும்பலை. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம சில விஷயங்கள் பண்ணால் நமக்கு வந்து நம்ம இறைவனும் நம்மளோட பெற்றவங்களுடைய பிளெஸ்ஸிங் இருக்கும். அதனால் என்ன என்னால் முடிஞ்சால் நான் பண்ணுறேன், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது எத்தனாவது வருஷம் பர்த்டே சார்?
டென்னு டென்னு டென் இயர்ஸ்.
உங்களுக்கா?
இல்லை இல்லை, இங்கே பர்த்டே கொண்டாடுறது எனக்கு பதிமூணு வயசு தானே.
இங்க வந்து காரணம் என்னன்னா,
அதான் இப்போ சொன்னேன், எம்ஜிஆர் இல்லம் அந்த குழந்தைங்க ஸ்பெஷல் சைல்டுஸ் இருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி பசங்க, பாய்ஸ் கேர்ள்ஸு, அவங்க கூட தான் என்ன ரெகுலராக பண்ணுறது. அதை இந்த டைம் மிஸ் பண்ணக்கூடாது. நான் அவங்கள வேறு மீட்டிங் இருக்குது, டாக்டர்ஸ் மீட்டிங் யூஎஸ்லேருந்துலாம் வந்திருக்காங்க. ஸோ அந்த மீட்டிங்லேயும் நமக்கு வந்து ஒரு டைம் கொடுத்து அந்த டீச்சர்ஸுக்கு மற்ற சீப் இருக்கவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
பொதுவாக நட்சத்திரம்லாம் ஃபேன்ஸுங்க கூட கொண்டாடுவாங்க, நீங்கள் ஏன் அது மாதிரி பண்ணுறீங்க?
இல்லை, எனக்கு நான் வந்து இப்போ ஒரு படம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு படம் வந்ததுக்கப்புறம் அது ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க. இல்லை நான் ஃபேன்ஸ் வீட்டுக்கே போயிடுவேன். இங்கே வந்து பர்டிகுலராக அந்த குழந்தைங்க கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப ஒரு எங்கள் அம்மா அப்பா வாழ்த்துற மாதிரி எனக்கு இருக்குது. அந்த குழந்தைங்க அவங்களுக்கு பேச வராது, அவங்க ஜாடியிலே நம்மளை வாழ்த்துவாங்க, பாட்டு பாடுவாங்க, கை கொடுப்பாங்க. நம்ம சொல்கிற செய்கையில் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நமக்கு இருக்கிறத விட அவங்களுக்கு நிறைய ஒரு இது இருக்குது, பிரெயின் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே வந்துட்டு போனாலே. இதை வந்து நீங்கள் மற்றவங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நான் அட்வைஸாக பண்ணல, ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். எல்லாருமே ஒரு பர்த்டேவோ வெட்டிங் டேவோ மற்ற விஷயத்துக்கு எதுனாலும் வந்து நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கக்கூடிய ஒரு நன்மை. இது வந்து இதனால் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். நம்ம பல கோயிலுக்கு போகிறோம், செலவு பண்ணுறோம், உண்டியலில் போடுறோம். அது மாதிரி அந்த செலவை இது மாதிரி ஒரு பிரயோஜனமாக பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் வேண்டி விரும்பி கேட்குறேன்.
இப்போ என்ன படம் போயிட்டு இருக்கு? அதை மட்டும்
இப்போ மக்கள் தொடர்பாளன் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. போன மாதம் நம்ம லேபில் டீசர் லான்ச் வச்சோம். இப்போ அது முடிச்சுட்டு tharmathin thalaivan போகிறோம் ஷூட்டிங். அது மும்பையில் பிளான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் மும்பை தானே?
இல்லை, சென்னை பாதி, மும்பை பாதி, கோவா சாங் மட்டும் கோவா போவோம்.
தலைப்பு கிடைச்சிச்சா? அந்த தலைப்பு
அது நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ் தான், எங்கள் பிரதருடைய அவங்க சம்மந்தி, அவங்க எங்கள் பிரதர் கூட வந்திருக்காங்க. அவர் தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தது. நாங்கள் ரிலேட்டிவ்.
Rajini பட தலைப்புல
ஆமாம், அது வந்து ரிலேட்டிவ்னால எங்களுக்கு கொடுத்தாங்க. ரெண்டு படத்தில் அந்த சாங்ஸ் ஒத்தடி ஒத்தடி ஓதம் ஓரமாக ஒத்தடின்னு ஒரு சாங்கும், முத்தமிழ் கனியே வருக முக்கனி சுவையை தருகன்னு ஒரு பாட்டு, அந்த ரெண்டு பாட்டையும் எங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இளையராஜா கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசினா பணம் கேட்பாருன்னு கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் ஒரு லெட்ரு எங்கள் பிரதர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் லெட்ரு கொடுத்துட்டாருன்னா அதை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் இளையராஜா சார் அதில் வந்து சம்பளம் வாங்கிட்டு தான் பண்ணார். இதில் ரைட்ஸு கேட்கறதுக்கு உரிமை இல்லை. அவ்வளோதான் தாழ்மையான கருத்து.
நீங்கள் அடுத்த Rajini யா அடுத்த Vijay யா?
ரெண்டுமே கிடையாது. நான் வின்ஸ்டார் விஜயாவே இருப்பேன்.
Vijay யோட கட்சிக்கு போறது வாய்ப்பு உண்டா?
வேணாம், அந்த கட்சியெல்லாம் என் சாக்கடைன்னு நான் நிறைய சொல்ல டைம் சொல்லிட்டேன்.
அப்ப Vijay சாக்கடைன்றீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. நான் என்னை பற்றி அரசியல் போக மாட்டேன் அப்படின்றேன்.
எம்ஜிஆர் அரசியல்ல இருந்து தானே வந்தாரு.
இல்லைங்க, நான் அவங்கள பெரிய தலைவர் ஜெயிச்சவங்களாம் சொல்லல. இப்போ துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்களே சில பேர் அரசியல், ஆனால் ஸ்ட்ரிக்டாக சிஎம் ஆயிடலான்னு, அது தப்பான கருத்து. Vijay வந்து ஒரு திருமூர்த்தி படத்தில் சொல்லிருப்பாரு, டேய் அரசியல்லாம் சாக்கடா, அதெல்லாம் நம்ம விழவானான்னு தலைவர் சொன்னது, விஜயகாந்த் சொன்னது. அதை தான் ரிப்பீட் பண்ணுறேன். என்னைய அவனும் கேட்க முடியாது. இப்போ விஜயகாந்தை போய் கேளுங்க,
அவர் அவர் இல்லையே இப்போ.
அப்போ கேளுங்க, என்ன பண்ணுவீங்க? செவுத்துல முட்டிக்கிங்க.
சரி சரி, உங்க அகில உலக நற்பணி மன்றம் எந்த அளவுக்கு போயின்னு இருக்குது?
அது போகுது, மும்பை, ஏற்கனவே ஆந்திராவில் இருக்கு. இப்போதான் நம்ம நண்பர் ஒருத்தர் மும்பைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. ஆமாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. இன்னும் அ- அ- அதி விரைவில் பே பெங்களூர்ல பிரேம்ன்ற ஒரு நண்பர் ஆரம்பிப்பார்.
அவர் யாரு?
சரி, ரசிகர் மன்ற சார்பா என்ன நலத்திட்டம் பண்ணலாம்னு இருக்கிறீங்க மக்கள்?
நலத்திட்டம் நம்ம சொல்ல சொல்லக்கூடாது, செய்யணும்.
அதான் என்ன- என்ன பண்றீங்க அது சொல்லுங்க.
இல்லைங்க, நம்ம என்னன்னா சொல்லிட்டா அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். சொல்லாம ரகசியமா பண்ணோம். இப்போ அஜித் சார் ஏதாவது சொல்றாரா?
இப்ப எல்லாரும் சொல்றாங்கல்ல,
பண்றாரு இல்லை, அவர் பண்ணலன்னு சொல்றீங்களா?
அது பண்றாரு.
ஆ, அப்புறம் அது மாதிரி நான் குவைட்டாக பண்ணிட்டு போறேன்.
அஜித் சாரா நீங்களும் ஒண்ணு,
அது என்ன பண்ற சொல்ல மாட்டேன்.
என்னால் முடிஞ்சதை பண்ணுவேன். என்ன
அஜித் சாரா நீங்களும் ஒண்ணுன்றீங்க.
அப்படி சொல்லுங்க, அவரை மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ எம்ஜிஆர் எப்படி ஃபாலோ பண்ணுறோம், விஜயகாந்த் எப்படி ஃபாலோ பண்ணுறோம், அந்த மாதிரி நல்ல தலைவர்கள் இருந்தாங்க, அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? அதுக்காக நானும் விஜயகாந்த் ஒன்று, நானும் எம்ஜிஆர் சாரும் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது, தப்பான விஷயம். நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான்.
உங்க பர்த்டேல ரசிகர்களுக்கு என்ன ட்ரீட் இன்னைக்கு?
ஓகே.
யார் என் கூட இருக்காங்களோ அவங்களுக்கு செம்மையாக கவனிச்சிருவேன்.